الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு சஃபர் மாதம் பதிமூணாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் நட்பு கொள்வதின் தாக்கமும் அதனை தொடர்ந்து வைப்பதற்கான ஆலோசனைகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை தக்குவா செய்வதுதான் இம்மை மறுமையில் வெற்றி பெறுவதற்கான அடிப்படையாக இருக்கும் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, நட்பு கொள்வதென்பது, தோழமை கொள்வதென்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே அன்பையும் பரஸ்பரத்தையும் பாசத்தையும் நிறைய வைக்கிறது, நிரம்ப வைக்கிறது. இந்த நட்பின் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உருவாகிறது. இதுதான் ஈமானிய உறவாக இருக்கிறது. இந்த ஈமானிய உறவு, ஈமானிய சகோதரத்துவம் என்பது மார்க்கம் நம்மிடத்திலே வேண்டப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இஸ்லாம் இஸ்லாமிய தோழமைத்துவத்தை வலியுறுத்துவதை நாம் காணலாம். இதன் காரணமாகத்தான் அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தியிலே, அர்ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில், அதாவது ஒரு மனிதன் அவனுடைய சகோதரனுடைய மார்க்கத்தில் இருக்கிறான், எனவே அந்த சகோதரன் அந்த தோழமை எவ்வாறு இருக்கிறான் என்று கண்காணிக்கட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய வரலாற்றிலே ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறந்த தோழமைத்துவத்தை வரலாற்று ஏடுகளிலே பதிந்து வைத்திருப்பதை நாம் காணலாம். அல் குர்ஆன் கூறுகிறது, இது யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவை துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகின்ற வேளையிலே தன்னுடன் பிரயாண நண்பனாக, தோழனாக, உறவாக இருந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சௌர் குகையிலே எதிரிகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்காக அங்கே ஒதுங்கி இருந்த வேளையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் எவ்வாறு கூறினார்கள்? இது யகூலு லிஸாஹிபிஹி, தோழருக்கு கூறுகின்றார்கள், லா தஹ்சன், கவலைப்பட வேண்டாம், இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் எம்முடன் இருக்கின்றான் என்று தனது தோழருக்கு ஆறுதல் கூறியதை அல் குர்ஆன் இன்றும் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தூய்மையான பரிசுத்தமான நட்பை, சகோதரத்துவத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியின் மீது வைத்தார்கள். அவர்கள் பரிசுத்தமான முறையிலே, மிகவும் தெளிவான முறையிலே நபி அவர்களை நேசம் கொண்டார்கள், நபி அவர்களை தோழமை கொண்டார்கள். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களை நபித்துவம் கொடுத்து நபியாக அனுப்பிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களுக்கு மத்தியிலே இந்த நபித்துவத்தை பற்றி கூறிய போது வகால அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எல்லா மனிதர்களுக்கும் முன்னதாக ஆரம்பத்திலே நபி அவர்களை உண்மைப்படுத்தினார்கள். அவர்களுடைய உயிரை பணயம் வைத்து தனது சொத்துக்களை எல்லாம் செலவு செய்து நபி அவர்களை அவர்கள் நேசம் கொண்டார்கள், பாசம் கொண்டார்கள் என்ற அந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். இதுதான் உண்மையான தெளிவான நட்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த தோழமைத்துவம், உண்மையிலே இந்த சகோதரத்துவம், இந்த நட்பு எவ்வாறு நம்மிடத்திலே தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை பார்ப்போமானால் சஹாபாக்களுடைய வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு காலத்திலே அதாவது மக்கள் எல்லாம் யுத்தத்துக்காக வருகின்ற போது அந்த நேரத்திலே கேட்கப்படும், நபி அவர்களுடன் தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? அதற்கு பின்னரான ஒரு காலத்திலே நபி அவர்களுடைய தோழர்களுடன் தோழமை கொண்டவர்கள் இருக்கிறார்களா? மூன்றாவதாக நபி அவர்களுடைய தோழர்களுடன் தோழமை கொண்டவர்களுடன் தோழர்கள், அதாவது சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இவ்வாறு அந்த நல்லவர்களை பற்றி புகழ்ந்து கூறப்படுவதை, அவர்களுடைய தோழமையை மகிமைப்படுத்தி கூறப்படுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த நட்பு என்பது நமது வாழ்வில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, தேவையாக இருக்கின்றது என்பதை பார்ப்போமானால் ஒவ்வொரு முஸ்லீமும் நண்பர்களின்பால் தேவையுடையவனாக இருக்கிறான். நட்பு தேவை. கஷ்டங்கள் வருகின்ற போது, துன்பங்கள் வருகின்ற போது, மகிழ்ச்சியாக இருக்கின்ற போதெல்லாம் இந்த நட்பு அவனுக்கு உதவியாக, தோழமையாக, ஒத்தாசையாக இருக்கும். உண்மையிலே அந்த மனிதன் கஷ்டத்திலே இருக்கின்ற போது நண்பன் உதவியாளனாக இருப்பான். சந்தோஷத்திலே இருக்கும் போது அந்த மகிழ்வை கொண்டாடுவதிலே துணையாக இருப்பான். மூமினை பொறுத்தவரையிலே அவன் எல்லா நேரங்களிலும் நேர்மையான தெளிவான நட்பை கொள்ளக்கூடியவனாக இருப்பான். உண்மையிலே விளக்கு என்பது நமக்கு ஒளி தருவதற்கு இருக்கின்ற போது அந்த விளக்குக்கு மேலால் இன்னும் பல விளக்குகள் இருக்கின்ற போது அந்த அதனுடைய ஒளி மிகவும் பிரமாச பிரகாசம் வாய்ந்ததாக இருக்கும். அதே போன்றுதான் ஒரு சகோதரன் இருக்கின்ற போது அதற்கு மேலதிகமாக இன்னும் நட்புகள் அதிகரிக்க அதிகரிக்க அவனுடைய பிரகாசமும் வலிமையும் மிகவும் வலிமை மிக்கதாக மாறும். ஆனால் எவ்வாறு ஒரு விளக்கு எவ்வளவு ஒளி தந்தாலும் காலப்போக்கில் அவனுடைய ஒளியை இழக்கக்கூடிய, ஒளியின் அந்த பிரகாசத்தை குறைக்கக்கூடிய தன்மை ஏற்படுமோ, அதே போன்றுதான் ஒரு மனிதனுக்கும் மறதி ஏற்படும், துன்பங்கள் துயரங்கள் வரும். தனிமையில் இருக்கின்ற போது அதிலே அவன் துவண்டு விடுவது போன்று, அதே எவ்வாறு ஒரு விளக்கு அதனுடைய பிரகாசத்தை இழந்து அவனுடைய பிரகாசத்தில் குறை ஏற்படுகிறதோ அதே போன்று மனிதனுடைய வலிமையும் குறைந்துவிடும். இவ்வாறான கட்டங்களிலே நட்பு என்பது அவனுக்கு தோழமையாக இருக்கும். குறைகள் வரும்போதோ அதனை முழுமைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே புத்தியுள்ள மிகவும் அதாவது புத்தியுள்ள நண்பர் யார் என்றால் எல்லா நேரங்களிலும் ஞானத்துடனும் நட்புடனும் நேசத்துடனும் உண்மையுடனும் நடக்கக்கூடியவனாக இருப்பான். எனவே அந்த நட்பை நாம் தெளிவான முறையிலே தெரிவு செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அதற்கு மாற்றமாக, அதாவது சுய லாபத்துக்காக தனது தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நட்பு கொள்ளக்கூடிய அந்த நட்பு உண்மையிலே அது பாரதூரமான விபரீதங்களை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். இவ்வாறான சுய லாபங்களை கொண்ட நட்பு எவ்வாறென்றால், நமக்கு ஒரு அவசரம் வருகின்ற போது, அவசரமான தேவைகள் வருகின்ற போது அந்த நட்புகளை நமது வாழ்விலே கண்டு கொள்ளக்கூடிய கல் கண்டு கொள்ளக்கூடிய முறையிலே அவர்கள் நடந்து கொள்வார்கள். எனவே இந்த சுயலாபத்தை கொண்ட நட்பு பயனற்றதாகத்தான் இருக்கும். இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரும்போது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் யௌமி ஸௌ ஸௌ வ மின் லைலத்தி ஸௌ வ மின் சாஅத்தி ஸௌ வ மின் சாஹிபி ஸௌ. அதாவது கெட்ட நாட்கள், கெட்ட இரவுகள், கெட்ட நேரங்கள், அதே போன்று கெட்ட நட்புகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் பாதுகாப்பு கோரியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே மனிதன் என்பவன் பலதரப்பட்ட துன்பகரமான கஷ்டமான நிலைகளிலே இருக்கின்ற போது இந்த நட்பு என்பது நேர்மையுடன் நடந்து அவனை வலிமைப்படுத்தக்கூடியதாக, அவனுக்கு உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நமது நட்புகளை மிகவும் தெளிவானதாக, நேர்மையானதாக நேர்மையானதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதனுடைய நட்புகள் நண்பர்கள் மரணித்து விடுவார்கள் என்றால் அவன் வலிமையற்றவனாக மாறிவிடுவான். எனவே நட்புகள் இருப்பதென்பது துன்பத்தில் தோழமை கொள்ளக்கூடியதாகவும் கவலைகளை போக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நட்பு என்பது உண்மையான நட்பு என்பதுதான் நமக்கு கவலைகள் வரும்போது, துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது நமது கவலையிலும் நமது துயரத்திலும் பங்கு கொள்ளக்கூடியவராக இருப்பதோடு மட்டும் நின்று விடாமல் நமது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நம்ம நம்முடன் தோளோடு தோள் நின்று கஷ்டத்திலே பங்கு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே எவ்வாறு உடலும் உயிரும் இருக்கிறதோ அதே போன்றுதான் இந்த நட்புகள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இந்த உயிர்கள் என்பது ஒரு படைகளை போன்று, படை பட்டாளங்களை போன்றிருக்கும். எப்போது அவர்களுக்கு மத்தியிலே அறிமுகங்களும் தெளிவுகளும் ஏற்படுகிறதோ அவர்களுக்கு மத்தியிலே அன்பும் பாசமும் ஏற்படுகிறது. எப்போது தெளிவற்ற நிலைமைகள் உருவாகிறதோ அவர்களுக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்படுகிறது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இது எதனை கூறுகிறது என்றால், நாம் எந்த நட்புகளை நட்புகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை ஒழுங்காக தெரிவு செய்ய வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே உள்ளங்களுக்கு மத்தியிலே நட்புகள் ஏற்படுவது என்பது விலை மதிக்க முடியாத பெருமதியான ஒரு விடயமாக இருக்கிறது. உண்மையிலே தெளிவான நட்புகளை யார் கிடைக்கிறார்களோ, பெற்றுக்கொள்கிறார்களோ அந்த நட்பை தவற விட்டு விடாமல் அவர்கள் வாழ்விலே தொடராக வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மையாக அல்லாஹை அஞ்சக்கூடிய, அல்லாஹை பயப்படக்கூடிய நட்புகளை நாம் சேர்க்கின்ற போது, அவர்களுடன் சேர்ந்து இருக்கின்ற போது எந்த சந்தர்ப்பத்திலும் நமக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டு விட மாட்டாது. அவர்களுக்கு அறிவை பெற்றுக் கொள்ளலாம். நாம் மறந்தால் நினைவூட்டக்கூடியவராக அவர் இருப்பார். இதே போன்று நாம் உறுதியாக இருப்பதற்கும், துன்பங்களிலே பொறுமையாக இருப்பதற்கும், உண்மையை கொண்டு உபதேசம் செய்வதற்கும் அவர் துணையாக இருப்பார். நாளைய மறுமையிலே அடியா அதாவது நண்பர்கள் கூறுவார்கள், உலகத்திலே நகையும் சதையும் போன்றிருந்தவர்கள் எல்லாம் மறுமையிலே அவர்கள் எதிரிகளாக இருப்பார்கள். அல் அஹில்லா யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அது, உலகத்திலே நண்பர்களாக நேசர்களாக இருந்தவர்கள் மறுமையிலே எதிரிகளாக இருப்பார்கள். இல்லல் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அந்த நேசத்தை தவிர ஏனையவர்கள் எதிராளியாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே இவ்வாறு நாம் ஒருவரை நட்பு கொண்டால், தோழமை கொண்டால் அதனை நாம் தக்க வைத்துக் கொள்வதில் மிகவும் கரிசனை காட்ட வேண்டும். அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களுடைய புனிதத்துவத்தை கௌரவத்தை பேண வேண்டும். அவர்கள் அவர்கள் மூலமாக ஏதாவது நமக்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள் வந்தால் பொறுமையுடன் அதை சகித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நட்பு என்பது சில வேளை நமக்கு விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்பட்டாலும் அதனை பொறுமை காத்து பயணிப்பதுதான் நமக்கு சிறந்ததாக இருக்கும். எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் கெட்டெண்ணம் கொன்று நண்பரை நாம் பகைத்து விடுவதற்கோ அல்லது நண்பரை விட்டு தூரமாக கூடிய நிலைக்கு நாம் ஒருபோதும் ஆகிவிடக் கூடாது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், இய்யாக்கும் வவ்வன்ன, உங்களுக்கு எண்ணத்தை நான் எச்சரிக்கை செய்கிறேன். சில வேளை ஒருவரை பற்றி எண்ணுவது என்பது அது வார்த்தைகளிலே பொய்யிலே, அதாவது வார்த்தைகள் மிகவும் பொய்யானதாக இருக்கும். எனவே எண்ணங்களை கொண்டு மனதிலே ஊசலாட்டங்கள் ஏற்படுவதை கொண்டு நட்புகளை பாழாக்கி விடாமல் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த நண்பனுடைய அந்த நட்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் தியாகம் செய்ய வேண்டும். தொடர்ந்தும் நாம் அவருடன் பயணிக்க வேண்டும். எனவே இவ்வாறு நண்பர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய சிறிய சிறிய குறைகளை, விரும்பத்தகாத விடயங்களை வைத்து அந்த நட்பை தூரமாக்குவோமானால் உலகத்திலே நாம் தோழமை கொள்வதற்கு எந்த நட்புமே நமக்கு கிடைக்காமல் போய்விடும். எனவே விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படலாம். அவைகளை பொறுமை காத்து நிதானமாக அவருடன் பயணிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த தோழமை கொள்வதென்பது இந்த நவீன காலத்திலே எலக்ட்ரானிக் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது தொலைத்தொடர்பு சாதனங்களூடாக நட்புகள் உறவுகள் ஏற்படுகிறது. சில வேளை இது கண்ணுக்கு எட்டாத தொலைவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தொலைத்தொடர்பு சாதனங்களூடாக நட்புகளை ஏற்படுத்துகிறார்கள். இதனூடாக பல சதி மோசங்களும் அமானித மோசடிகளும் தரக்குறைவான விடயங்களும் ஏற்படக்கூடிய தவறான நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவும் அந்த நட்பு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமாக இருந்தால் அது மிகவும் பாரதூரமான ஆபத்தான நிகழ்வுகளை ஏற்படுத்தி வாழ்க்கையை பாழாக்கக்கூடிய நிலைகளை நாம் கேள்விப்படுகிறோம். ஆண் பெண் அறிமுகமற்ற நட்புகள் என்பதை குர்ஆன் தடுத்திருப்பதை நாம் அறிவோம். எனவே இவ்வாறான குர்ஆனுக்கு முரணான இஸ்லாத்துக்கு முரணான நட்புகளை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நட்பு என்பது மூன்றில் ஒன்றுக்காகத்தான் இருக்கும். ஒன்று, அந்த நட்பின் மூலமாக பயனடைவது, அது சுயலாபமாக இருக்கலாம். இரண்டாவது, அந்த நட்பின் மூலமாக இன்பம் கொண்டாடுவது. மூன்றாவது, கௌரவத்தை கருதி அவர்களுடன் பழகுவது. இந்த மூன்றில் இரண்டை எடுத்துக்கொண்டாலும் அது சில வேளைகளில் நம்மை விட்டு தூரமாக போய்விடும். நட்புகள், அதாவது நமது லாபங்களுக்காக நட்பு கொள்ளும் போது சில வேளை லாபம் இழக்கப்படுகின்ற போது நட்பு அருந்துவிடும். சந்தோஷமாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும் என்பதற்கான நட்பு, அந்த இன்பம் சந்தோஷம் இழக்கப்படும் போது அந்த நட்பு மறந்துவிடும். ஆனால் மகிமைக்காக நேர்மைக்காக உண்மையான நட்புகள் கொள்ளுகின்ற போது அந்த நட்பு மட்டும்தான் இறுதி வரை நம்முடன் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். அவன் கஞ்சனாக இருந்தாலும் கூட, அவன் கோழையனாக இருந்தாலும் கூட, உண்மையான நேசம் கொள்ளுகின்ற போது கஞ்சத்தனத்தை உடைய மனிதன் அந்த நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை வரவழைத்து கஞ்சத்தனத்திலிருந்து அவன் பாதுகாக்கப்பட்டு ஒரு நல்ல பாதையிலே பயணிப்பதற்கு காரணமாக அமையும். அதே போன்று நட்புகள் தெளிவாக இருக்கின்ற போது அவன் பயந்தவனாக கோழையனாக இருந்தாலும் கூட சில வேளைகளில் தனது நண்பனுக்கு எதிர்ப்புகள் வருகின்ற போது, பாதகங்கள் வரும்போதும் அவன் அவனுடைய அந்த கீழ்த்தரமான கோழைத்தனத்தை விட்டுவிட்டு வீரனாக மாறக்கூடிய தன்மையும் வரும். எனவே அந்த நட்புகளை நாம் தெளிவானதாக ஆக்கி உண்மையான நட்புகள் கொண்டு நாளைய மறுமையிலே சுவர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையான நண்பர்கள் தெளிவான நட்புகள் கொண்டவர்களாக உலகிலே வாழ்ந்து மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா